பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழகம் முழுவதும் இந்த சுட்டரிக்கும் வெயிலை எதிர்கொள்வதற்காக பல இடங்களில் தண்ணீர் பந்தலும் மற்ற வெயிலுக்கு ஏற்ற பழங்கள் இளநீர் மோர் போன்றவற்றை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனால் இந்த நங்கநல்லூர் மண்டலை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் எனது ஆதம்பாக்கம் மண்டலை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் எனது நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மாவட்ட தலைவர் குமார் உட்பட மண்டல தலைவர் யாருப்பா கோபி அவர்களுக்கும் முகுந்தன்ஜி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கின்ற மகளிர் அணியை சார்ந்த மகளிர் அனைவருக்கும் எனது வணக்கம் இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் ஒரு எதிர்மறை அரசியலை தான் அண்ணன் ஸ்டாலின் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார் ஏற்கனவே நாம சொன்னோம் நேற்றைய தினம் நேற்றைய முன்தினம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வரும்பொழுது வந்து வரவேற்றிருக்க வேண்டும் அந்த பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்க வேண்டும் அதனால்தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அங்கே வந்து அமைச்சரை பார்த்து சொன்னார் இது அரசியல் விழா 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 அல்ல அரசு அரசு என்றால் பிரதமரும் கலந்து கொள்ள வேண்டும் முதல்வரும் கலந்து கொள்ள வேண்டும் அப்ப இதிலிருந்தே முதல்வர் பாராபட்சமாக இருக்கிறார் மத்திய அரசு எதை கொடுத்தாலும் அதில் அரசியல் செய்ய வேண்டுமே தவிர மக்களுக்கு அவசியமாக இருந்தால் கூட அதில் அவர் ஒத்துழைக்க கூடாது என்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார் என்பதை தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்று கேஸ் விலை ஐம்பது ரூபாய் ஏற்றப்பட்டிருக்கிறது அது பொதுமக்களாகிய பெண்களுக்கு அது ஐம்பது ரூபாயாக இருந்தாலும் நாங்களும் பெட்ரோல் துறை அமைச்சருக்கு எழுதலாம் என்று இருக்கிறோம் இந்த கேஸ் விலையை திரும்ப பெற வேண்டும் ஆனால் இந்த கேஸ் ஏன் ஏற்றப்பட்டது என்றால் சர்வதேச சந்தையில் அறுபது சதவீதத்திற்கு மேல் இன்று கேஸ் விலை ஏற்றப்பட்டிருக்கிறது நமக்கு வருமெல்லாம் ஏறக்குறை இறக்குமதி ஆகின்ற கேஸ் அதனால அதை கூட ஒப்பிடும் பொழுது இந்த விலையேற்றம் மிக மிக குறைவானது ஆனாலும் இல்லத்தரசிகளுக்கு ஐம்பது ரூபாய் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மகளிர் தின கொண்டாட்டத்தின் போது நூறு ரூபாயை குறைச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல முன்னூறு ரூபாய் குறைக்கப்பட்டது அதனால மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மகளிர் தினம் அன்னைக்கு நூறு ரூபாயை குறைத்தார் மக்களை இதை கடிகோல் எட்டு காண்பிக்கிறார் ஆனா அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தனது வாக்குறுதியாக தேர்தல் வாக்குறுதியாக நூறு ரூபாய் மானியம் கொடுக்கிறேன் என்று சொன்னார் ஆண்டுகளை கலந்துவிட்டது முப்பத்தி மூன்று மாதங்கள் கலந்துவிட்டது ஆக நீங்க மூவாயிரத்தி முன்னூறு கடன் வைத்திருக்கிறீர்கள் தமிழக மக்களிடம் என்று கொடுக்க போகிறீர்கள் வயிறு எரியுதுன்னு சொல்றீங்களே அந்த நூறு ரூபாய் எங்கே அதாவது அந்த சார் எங்கே என்று கேட்டு அந்த கார் எங்கே என்று கேட்டு அந்த தியாகி யார் என்று கேட்டு எங்கே அந்த நூறு ரூபாய் அப்படின்னு கேட்கிற நிலைமையில தமிழக மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் விலையே ஏற்றலைன்னா நீங்க பரவாயில்ல பால் விலையை நாலு ரூபாய் ஏத்திட்டீங்க அழும் குழந்தைகளுக்கு அப்ப வயிற்றில் என்ன பால் வார்த்தீர்களா எதை வார்த்தீர்கள் பால் விலையை ஏற்றி மின்சார கட்டணம் ஏறிவிட்டது வீட்டு வரி தண்ணீர் வரி ஏறிவிட்டது நாங்கள் அதெல்லாம் கேஸ் விலை நியாயம் என்று நான் சொல்லவில்லை ஆனா சர்வதேச சந்தையில் அறுபத்தி ரெண்டு சதவீதத்திற்கு மேல் ஏறியதனால் மிக குறைந்த அளவில் ஏற்றப்பட்டு ஆனாலும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மகளிரை சார்ந்த நாங்கள் எல்லாம் பெட்ரோலிய அமைச்சருக்கு இந்த ஐம்பது ரூபாய் கூட வேண்டாம் அப்படின்னு நாங்கள் எழுதலாம் நீங்க இந்த நூறு ரூபாயை எப்போ கொடுப்பீங்க ஸ்டாலின் என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்கிறீர்கள் பொறுத்த மட்டும் பாரதிய ஜனதா கட்சி பலம் பொருந்திய கட்சியாக நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்

அப்போ நாங்க எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து எப்படி நடப்பது எத்தனை இடங்கள் என்று எல்லையெல்லாம் நாங்க முடிவு செய்து கொள்வோம் இந்த திராவிட முன்னேற்ற கழகமே அதாவது நாங்கள் சொல்லிவிட்டோம் அவர்களை போல கூட இருப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இல்ல நாங்க வருவோம் வந்தால் கூட்டணி ஆட்சி அதில் பாஜக அங்கம் வகிக்கும் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டோம் அது மட்டும் இல்ல தமிழக மக்களுக்கு என்னென்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வர முடியுமோ நான் பாண்டிச்சேரி கவர்னரா இருக்கும்போது வறுமை கோட்டிற்கு உள்ள முன்னூறு ரூபாய மற்றவர்களுக்கு கேஸ் மானியம் கொடுத்தோம் இன்று தான் சொன்னது எதையுமே நிறைவேற்றாம எதற்கு எடுத்தாலும் மத்திய அரசை குறை கூடிக்கொண்டிருப்பதை நாங்கள் தடுக்கிறோம் அது கண்டிக்கிறோம் அதை மக்கள் இன்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள் நான் ஏற்கனவே ஒரு உதாரணத்தை சொல்லிட்டேன் நான் ஆளுநராக பொழுது முதல்வர் சந்திரசேகர் ராவ் மரியாதைக்குரிய பிரதமர் அவர்கள் தெலுங்கானாவுக்கே திட்டங்களை கொண்டு வந்தால் கூட வரமாட்டார் வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி மக்கள் அவரை வரவிடாமல் ஆக்கிவிட்டார்கள் அதே நிலை தமிழக முதலமைச்சருக்கு வரும் என்பதை நான் மக்களுக்காக வந்தாரே வரவேற்கும் தமிழகங்க ஒரு பிரதமர் நம்ம நாட்டுக்கு வந்திருக்காரு எவ்வளவுதான் கொள்கை மாறுபாடு இருக்கட்டும் வரவேற்கணுமா இல்லையா கலந்து கொள்ள வேண்டுமா இல்லையா அதற்கான முறையான அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்க எல்லா இடத்துலயும் இது என்னோட அநியாயமா இருக்கு நீங்க ஆளாளுக்கு ஒன்று கதை பேசாதுங்க பிரதமர் வந்தால் பிரதமர் வராருன்றது தகவல் பல நாட்களுக்கு முன்னாலேயே மாநில அரசுக்கு தெரிய தெரிய வந்துவிடும் அதற்கப்புறம் பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாம் வருவாங்க எனவும் முதலமைச்சர் எதுவுமே தெரியாம உட்காந்துருக்க மாதிரி பேசுறீங்க தகவலே தெரியாதா தகவல் தெரியாம இருந்தா அதை விட தப்பு நான் அதை கேன்சல் பண்ணவே முடியாதா ஊட்டி எங்க ஓடி போகுதா பிரதமர் நம்ம நாள் தமிழ்நாட்டை தேடி வந்திருக்கிறாரு ஊட்டிங்க ஓடி ஆறு ராசா ஊட்டியில தானே இருக்கிறாரு இன்னைக்கு அவர் வீடுன்னு காமிக்கிறாரு எவ்வளவு பெரிய வீட்டுல உட்கார்ந்து இருக்காரு கேக்குறீங்களா அதெல்லாம் கேள்வி அதனால தவறு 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 முதல்வர் பிரதமரை வந்து வரவேற்றிருக்க வேண்டும் அரசு விழாவில் கலந்திருக்க வேண்டும் ஒண்ணு குடுக்கல குடுக்கல நீங்க எட்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய்க்கு தமிழக மக்களுக்கான திட்டங்களை அறிவிக்கிறார் ஏன் கொடுக்கல ஏன் ஒரு நன்றி கூட சொல்ல உங்களுக்கு வாய் வர மாட்டேன் அதே மாதிரி இன்னைக்கு ஆறு பொருட்கள் எலுமிச்சை முதற்கொண்டு அரிசி முதற்கொண்டு ஜிஐ டேக் கொடுக்கப்பட்டிருக்கிறது விவசாயிகளுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தாலும் அதிகமா நம்மளுக்கு சொல்றேன் இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பத்தாண்டுகளை முத்ரா வங்கிக்கு கொடுத்ததற்காக அவர் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி கலந்து கொள்கிறார் தமிழகத்தில் இருபத்தி கோடி ரூபாய் முத்ரா பலன் பெற்றிருக்கிறார்கள் உத்தரபிரதேசத்தை விட அதிகமாக தமிழகத்திற்கு முத்ரா கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது நாடு முழுவதும் கோடி பேர் தொழில் முனைவோர்களாக இந்த முத்ரா கடன் பெற்றிருக்கிறாங்க நூற்றி முப்பது கோடியில கோடி பேர் ஒன் தேர்ட் மகளிர் பதினோரு சதவீதம் சிறுபான்மையினர் ஸ்டாலின் அவர்கிட்ட நான் சவால் விடுகிறேன் உங்க திட்டத்தில ஏதாவது திட்டத்துல சிறுபான்மையினர் வாழ்வாதாரத்தை இதே போல பதினோரு சதவீதம் கொடுத்து உயர்த்திய திட்டம் ஏதான் இருக்கா சிறுபான்மையினரை வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் நேற்றைய தினம் கூட அந்த பொது சிவில் சட்டம் தேவைன்னு கர்நாடக உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கு ஒரு இஸ்லாமிய சகோதரி பாதிக்கப்பட்டிருக்கிறார் ஒரு மதத்திற்கு ஒரு சட்டம் என்று வைத்தால் பெண்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனாலதான் வாரிய சட்டத்திற்கு திருத்த சட்டத்திற்கு இஸ்லாமிய பெண்கள் கூட்டமைப்பு ஆதரவு தெரிவித்திருக்கிறது என்ன சொல்ல போறீங்க என்ன தம்பி விஜய் வர கேஸ் விலை ஏறினதுக்கு ஒரு பெரிய இது கொடுத்திருக்காரு அறிக்கை கச்சா எண்ணெய் ஏறிடுச்சோம் இறங்கலியம் அதிகாரபூர்வம் விஞ்ஞானபுரம் அங்க இருக்கா எங்க மாநில தலைவரோட அறிக்கையை பாருங்க விஜயோட அறிக்கை பாருங்க அவர் தெளிவா எவ்வளவு ஏறி இருக்கு இதுக்கு முன்னாள் நம்ம எவ்வளவு கொடுத்தோம் எவ்வளவு குறைச்சோம் இன்னைக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால ஏற்றப்பட்டிருக்கிறது சும்மா பொதுவா நான் கேக்குறேன் உங்களை டிக்கெட் எவ்வளவு பவிக்கிறீங்க பிளாக்ல டிக்கெட் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கருப்பு பணத்தை ஒழித்தார் பிளாக் மணியை அடிக்கடி நான் சொல்லுவேன் என்னோட கோட்டும் கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டது கருப்புல டிக்கெட்ல டிக்கெட் ஒழிக்கப்பட்டதா உங்க டிக்கெட் எவ்வளோப்பா சொல்லுங்க பார்க்கலாம் நான் சினிமா போறது இல்ல டிக்கெட் படத்துக்கு இது என்ன கட்டுப்படுத்தினீங்களா என்னக்கான பாமர மக்கள் சினிமா பார்க்க வர்றாங்கப்பா அந்த பாமர மக்களுக்கு நான் வந்து அவங்களுக்காகவே தான் நான் நடிக்கிறேன் எனக்கு சுயலாபமே கிடையாது அவங்களை என்டர்டைன் படிக்கிற மட்டும்தான் நான் நடிக்கிறேன் அதனால அவங்களுக்குலாம் டிக்கெட்டு மிக குறைந்த விலையில இல்லைன்னா இலவசமாக கூட கொடுங்களேன் யார் தடுத்தா அப்போ உங்களுக்கு லாபம் வரும் வரும்போதெல்லாம் நீங்கள் பேசுவீங்க ஒன்றும் தெரியாமல் தயவு செய்து விஜய் போன்றவர்கள் பேச வேண்டாம் நீங்கள் பிளாக்ல டிக்கெட் வச்சிங்க சினிமா டிக்கெட்டை உயர்த்தி விட்டீங்க

ஈடி வந்து தனது கடமையை செய்வார்கள் அதாவது ரகுபதி சொல்றாரு ஈடி வந்து எங்களோட கூட்டணி கட்சியா ஒரு சட்ட அமைச்சர் இப்படி பேசலாமாங்க அதுவும் நீங்க செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு அமைச்சரை எல்லாம் வச்சுக்கொண்டு ஒரு சட்ட அமைச்சர் இப்படி ஒரு பொது நிறுவனத்தை பற்றி இப்படி பேசலாமா நீங்க செய்யற தப்பெல்லாம் செய்வீங்க நான் சொல்றேன் டிக்ளேர் பண்ணுங்க நாங்க எந்த வித சுருக்கமும் இல்லை ஒரு ஒரு அமைச்சர் வீட்டையும் போய் பாருங்க ஒரு ஒரு அமைச்சரோட கல்லூரியும் போய் பாருங்க வெறும் அமைச்சருக்கான சம்பளத்தை வாங்கிக்கிட்டு தான் அவங்க இப்படி இருக்காங்க நீங்க கேள்வி கேளுங்க போய் கேளுங்க மக்களே ஒரு ஒரு நாள் ஒரு டூர் மாதிரி போடுங்களேன் ஒரு ஒரு அமைச்சர் வீட்டுக்காக போகும் அவங்க அவங்க வாங்கின சம்பளத்துக்கும் எப்படி இவ்வளோ பெரிய வீடு கட்டினாங்கன்னு கேளுங்க அமைச்சர் வீட்டுக்கு சுற்றி போனால் வீட்டுக்கு மாத்திரம் இல்லை கல்லூரிக்கு போகணும் அது ஒரு கல்லூரியில் பத்து பதினஞ்சு கல்லூரி வச்சிருப்பாங்க மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கிறதுனால நீட்டை எதிர்ப்பாங்க தனியார் பள்ளி வச்சிருக்கிறதுனால என்ஈபி எதிர்ப்பாங்க இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது மக்கள் நன்றாக தயவு செய்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரட்டை புரிந்து வரல மக்களை யாரெல்லாம் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறார்களோ களத்தில் ஒரு நடிகர் அவர் வந்த கூட்டம் வரும் அதுக்காக கொடுத்திருப்பாங்க அதில் உள்நோக்கம் இருப்பதை அது வந்து நிர்வாக ரீதியாக அதெல்லாம் செயல்படுத்தக்கூடியது அவ்வளவுதான் அப்படியா நிறைய சிறுபான்மையினர் நம்பி சேரட்டும் எங்க கட்சியில இப்ப கொடுக்க போறோம் ஏ கொடுக்குறோமே கொடுத்துருக்காமே கொடுத்துருக்காமே நக்வி முதற் கொண்டு ஷானவாஸ் முதற் கொண்டு நிறைய பேர் இருக்காங்க தமிழகத்துல நிறைய பேர் சேரட்டும் கொடுப்போம் ஆர் ஆசா டூ ஜி முதல் என்ன முடியல அது அவர் வழக்கு தொடரட்டுங்க பார்லிமெண்ட்ல நிறைவேற்றப்பட்டது அதனால தான் அன்னைக்கே சொன்னேன் ஆர் ஆசா நீட்

இதுல வந்து இஸ்லாமியர்கள் அல்லவர்கள் உறுப்பினராக இருக்கலாமான் இந்து கோயில்கள்ல மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடாது அது நடைமுறைக்கு ஒத்து வராது இது ஒரு சட்ட ரீதியான விவாதம் எல்லாத்தையும் நீங்க இப்படி தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது கூடாது என்பது எனக்கு